அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் முக்கியமான ஐந்து வினாக்கள் பார்க்க போகிறோம். முதல் வினா, தொல்காப்பியர் குறிப்பிடும் நகை, அழுகை முதலான மெய்ப்பாடுகளின் எண்ணிக்கையை குறிப்பிடுக. சரியான விடை வந்து எட்டு. அந்த எட்டு மெய்ப்பாடுகள் என்ன? சிரிப்பு, பெருமிதம், அச்சம், வியப்பு, அழுகை, விழிப்பு, சினம், மகிழ்ச்சி. தொல்காப்பியர் கூறும் எட்டு மெய்ப்பாடுகளின் எண்ணிக்கை. அடுத்த வினா, கீழ்வரும் தொடர்களில் பாரதியார் கூறாத தொடரை சுட்டுக. பாரதியார் கூறாத தொடர்: நிமிர்ந்த நன்னடை, தமிழன் என்றொரு இனமுண்டு, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில், காக்கை குருவி எங்கள் ஜாதி. இதுல வந்து ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. தமிழன் என்றொரு இனம் உண்டு, அது வந்து பாரதியார் சொல்லல. அப்ப யார் சொன்னது? யார் சொன்ன வரியா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவருக்கொரு குணம் உண்டு, நாமக்கல் கவிஞர் பாடல் வரியில வரும். அடுத்த வினா, மனிதர்களின் குணங்களில் கீழ்கண்டவற்றுள் எது மிகவும் உயர்ந்தது என்பதை குறிப்பிடுக. ஆப்ஷன் சி சரியான விடை, கொல்லேன் என்றல். கொல்லேன் என்றால் அப்படின்னா என்ன? ஈயேன் என்றல், அதாவது இறந்து போவாமல், யாசகம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அடுத்த வினா, ஆங்கிலேயர் காலத்தில் திருவள்ளுவர் உருவில் தங்க நாணயம் வெளியிட்டவர் யார்? சரியான விடை வந்து எலீசு, ஆப்ஷன் சி. அடுத்த வினா, பொருந்தாததை சுட்டுக. அரிவை, மடந்தை, விடலை, மங்கை. விடலை என்பது சரியான விடை. ஆண்களுக்கான ஒரு பருவம் விடலை பருவம். பதினாறு வயது முதல் முப்பது வயதுக்குள்ளாக இருக்கும் ஆண்களை குறிக்கும் ஒரு பருவம் விடலை பருவம். ஆப்ஷன் சி வந்து இதுல பொருந்தாதது. இந்த காணொலி பதிவில் முக்கியமான ஐந்து வினாக்களை பார்த்தோம். அந்த ஐந்து வினாக்களுமே தேர்வில் கேட்கப்பட்ட முக்கியமான வினாக்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.